கேசரி பண்ண போகிறேன் பாருங்கள். இது வந்து என் பேத்திக்கு கேசரி பிடிக்கும், முறுக்கு பிடிக்கும். மனோரம் நான் பண்ணால் தான் அவளுக்கு பிடிக்கும் முறுக்கு. இந்த முறுக்கை நாங்கள் கடையில் வாங்கி கொடுத்தேன். மஸ்கட்டில் இருக்கா பேத்தி. அவள் சொல்லிட்டா, இது வந்து நீ பண்ணலை பாட்டி, இது நீ கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டா. அவள் பண்ணி பட்டணத்தை பார்க்கும்போதே சொல்லிடுவா. இப்போ நான் உங்களுக்கு கேசரி பண்ணி காட்டுறேன். இப்போ ஜலம் வச்சுருக்கேன் கேசரிக்கு. ஜலம் கொதிச்சதும் ரவையை வறுத்த ரவையை போடுவேன். ஜலம் கொதிச்சுட்டு நான் இப்போ ரவையை போட்டு கலர போகிறேன். ரவை நல்லா வெந்ததும் சர்க்கரையை போடணும். இது நல்லா ரவை வெந்த கையோட சர்க்கரையை போட்டுட்டு அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் வறுத்து போடணும். சர்க்கரை
இப்போது
சர்க்கரையை ரவை நல்லா வெந்துடுத்து. இப்போ சர்க்கரையை போட்டிருக்கேன். கேசரி ரெடி.
இது கட்டி படாமல் வந்துட்டு நல்லா வந்துட்டு கலரணும். அப்போ தான் கேசரி வந்து நல்லாயிருக்கும். இதோட எசன்ஸ் கலர் வந்து ஆட் பண்ணுறதுக்காக அதுவும் ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ கேசரியை வந்து நல்லா கலரிட்டு இருக்காங்க.
பாருங்கள், இந்த சைடு வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சிட்ருக்கு.
இது இப்போ முந்திரி பருப்பு நெய்யை விட்டுட்டு முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் வறுத்து போடணும். போட்டுட்டு கேசரிக்கு
எசன்ஸ் இப்போ விடலாமாம்மா?
கொஞ்சம் ஆறு.
முந்திரி,
திராட்சை, இதை மேலோட
வா, பார்க்கும்போதே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கே. முந்திரி பருப்பு திராட்சையை நல்லா வந்துட்டு வறுத்துட்டு
பொன் வறுவலாக. ம்.
இப்போ இதை வந்து கேசரி மேலே ஆட் பண்ணிட்டாங்க. Wow wow, super. Yes, colour essence இப்போ விட்டுடலாமா?
அதான் கொஞ்சம் ஆறணும்.
இதில் கலர் எசன்ஸ் மட்டும் பெண்டிங்கு.
இப்போ எசன்ஸ் விடுறேன்.
இதில் கலரும் ரோஸ் எசன்ஸும் போட்டிருக்கோம். ஏலக்காவை தட்டி போட்டிருக்கு, கிராம்பு இருக்கு.
Kesari ready.
Wow, kesari ready. இதுக்கு மேலே இனிமேல் நெய் போடக்கூடாது இல்லைம்மா?
சரி,
இதுக்கு மேலே நெய் போடலாமா?
போடலாம். இவ்வளோ நெய் இருக்குது.
வாவ், இது அப்படியே இதுவாயிடுமா, இலகிடுமா?
ஆமாம்.
Super super super. Next வந்து முறுக்கு பண்ண போகிறாங்க.
சொல்லுவாங்க.
மனோர முறுக்கு.
குட்டி பேத்தி ஸ்ரேயா மஸ்கெட்டில் இருக்கா, அவளுக்காக முறுக்கு பண்ணுறேன்.
Wow wow, super super super. இது வந்துட்டு பியூர் ஆர்கானிக் ஆயில். இது ஆக்சுவலாக இது கடலெண்ணெய், மரசெக்கு எண்ணெய். இதை வந்துட்டு இந்த பயிரை வந்து ஸ்டார்டிங்லேருந்து நாங்கள் வந்து வாட்ச் பண்ணியிருக்கோம் நாங்கள். இது என்னோடய ஃப்ரெண்டு இந்த தோட்டம் வச்சுருக்காங்க, அங்கேருந்து வாங்குகிற எண்ணெய் தான் பியூர் ஆர்கானிக். பாருங்க, முறுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு, கேசரி ரெடி ஆகிட்டுருக்கு. உங்களை ஷார்ட்ஸில் சந்திக்கலாம். அம்மா பாய் சொல்லிடுமா.
பாய்.
வா, திருப்பி போட்டு காட்டுமா. அம்மா முறுக்கு அப்படியே திருப்பி போட்டு காட்டேன்.
முறுக்கை பாருங்க, மனோர முறுக்கு இது.
வா அம்மா, இந்த மழையில் சுட சுட இந்த காஃபி, முறுக்கு, கேசரி செம்ம காம்பினேஷன்மா.
இதெல்லாம் நீங்கள் சாப்பிட வரணும்.
Thank you.